சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா இன்று உன் முன்னால் கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தியை என்னவென்று செவி கொடுத்து கேட்டாயானால் உன்னுடைய உயிரான உறவு, அதாவது உன் மீது உண்மையான அன்பு வைத்த உறவு உன்னை விட்டு நிரந்தரமாக பிரிய முடிவெடுத்து விட்டு நிற்கிறது. இந்த சாயப்பாவின் முன்னால் எதனால் இப்படி ஒரு முடிவை இவர்கள் எடுத்திருக்கிறார்கள், என்ன காரணத்தினால் இப்படி ஒரு முடிவை எடுக்க வேண்டிய கட்டாயம் இவர்களுக்கு வந்திருக்கிறது என்று இந்த சாயப்பா நான் யோசித்து பார்க்கும்போதுதான் சில விஷயங்களை நான் புரிந்து கொண்டேன். அது என்ன தெரியுமா என் அன்பு குழந்தையே? என்ன நடந்தாலும் சரி, ஏது நடந்தாலும் சரி, உன் அப்பா உன் முன்னால் வந்து நிற்கும் பொழுது சில விஷயங்கள் சற்றென்று எனக்கு என்னவென்று புரிய வேண்டுகிறது. சில விஷயங்கள் சற்றென்று என்னவென்று உனக்கு புரிய வந்த அந்த நேரம் அதனை உன் அப்பா நான் உனக்கு என்னவென்று உடனடியாக சொல்லிவிடுவேன். உடனடியாக இதனை என்னவென்று நான் உனக்கு உணர்த்தியும் விடுவேன். உனக்காக நான் இருக்கும் இந்த நேரம் உன் முன்னால் நான் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய விஷயங்கள் எப்பொழுதுமே நான் உனக்கென்று உன் கைகளில் கொடுக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டு அதனை சரியாக நீ ஏற்றுக்கொள்ளும் இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை அதிர்ஷ்டங்களையும் எடுத்துச் சொல்ல வேண்டும். அதிர்ஷ்டம் இருக்கிறதோ இல்லையோ, வாழ்க்கையில் வரக்கூடிய துன்பங்களையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். நம்மை சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் நாம் என்னவாக வேண்டும் என்று நினைக்கிறார்கள். நம்மை தேடி வருகின்ற விஷயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் நம்மை என்னவாக மாற்ற முயற்சி செய்கிறது என்பதனை எல்லாம் நீ புரிந்து கொள்ள வேண்டும். சாயப்பா என்ன சொன்னாலும் அதில் ஒரு அர்த்தம் இருக்கும். இந்த உலகத்தில் உண்மையான உறவுகள் கிடைப்பது என்பது மிகப்பெரிய விஷயம் ஆகிவிட்டது. ஏனென்றால் எப்பொழுதுமே எந்த நேரமும் போலியான உறவுகளுக்குள்ளும் போலியான மனிதர்களுக்குள்ளும் மட்டுமே சிக்கி தவிக்கின்ற நமக்கு இந்த வாழ்க்கை ஒரு உண்மையான உறவை கொடுக்க நினைக்கிறது என்றால் நிச்சயமாக அதனை என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அந்த உறவை இழப்பதற்கு, அதாவது அந்த உறவு உன்னை விட்டு நிரந்தரமாக செல்ல வேண்டும் என்று நினைப்பதற்கு நீ மட்டும்தான் காரணம். இதுதான் அப்பாவிற்கு மன வருத்தம். அதனால் உடனடியாக இதனை என்னவென்று என் குழந்தையிடம் சொல்லி என் குழந்தைக்கு நல்ல மனநிலையை கொடுத்து இந்த உறவு உன்னை விட்டு பிரிவதை தடுத்து நிறுத்தத்தான் சாயப்பா வந்திருக்கின்றேன். மிகவும் சுலபம். அதாவது போகின்றவர்கள் போகட்டும் என்பதனை நாம் நினைத்துவிட்டு விடுவது. ஆனால் போகிறவர்கள் யார் என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். நம்மை விட்டு செல்கின்றவர்கள் யார் என்பதனை நாம் நிச்சயமாக உணர வேண்டும். உனக்காக எப்பொழுதும் உன் அப்பா நான் இருக்கும் இந்த நேரம் உன்னை சுற்றி நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்பா ஒரு விஷயத்தில் உன்னை நான் சம்மதப்படுத்துகிறேன் என்றால் நிச்சயமாக அதில் உன் பக்கம் இருக்கும் தவறுகளை நீ என்னாவது வரட்டும் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். தன் பக்கம் தவறு இருக்கிறது என்று தெரிந்த பிறகு அதை திருத்திக் கொண்டு நீ வாழ வேண்டும். இல்லை என்றால் இனி இந்த வாழ்க்கை உனக்கு சொந்தமானது இல்லை என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தை, ஒருவர் நம்மை விட்டு நிரந்தரமாக செல்ல முடிவெடுக்க வேண்டும் என்று எண்ணுகிறார் என்றால் எந்த அளவிற்கு மன வலிகளும் வேதனைகளும் நம்மிடம் இருந்து அவர்களுக்கு கிடைத்திருக்கும் என்று சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். எந்த அளவிற்கு நம்மிடம் இருந்து அவர்களுக்கு மன வருத்தங்கள் உருவாகி இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அப்பா சொல்வது போல என் குழந்தை எப்பொழுதும் நீ சரியாக எண்ணிக்கொண்டிருப்பது உண்மை என்றால் உன்னை சுற்றி வந்து நான் உனக்கு தரக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் நீ சரிவர புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி வந்து நான் உனக்கு தரக்கூடிய அத்தனை உண்மைகளையும் நீ தெளிவுபட புரிந்து கொள்ள வேண்டும். நடக்கும் நன்மைகளுக்கு இந்த அப்பா நான் துணை நிற்கும் பொழுது நீ வேறு எதையும் நினைத்து இனி கலங்காதே. ஆனால் அதே நேரம் உனக்கு நடக்கக்கூடிய துன்பங்களுக்கும் தீமைகளுக்கும் இந்த அப்பா நான் உடன் இருக்கின்றேன் எனும் பொழுது அதிலிருந்து நீ மீண்டு வர வேண்டும். அப்படியே அந்த தீமைக்குள்ளேயே நீ சிக்கி தவிர்க்க கூடாது. அப்பா இருப்பதற்கு காரணங்கள் வேண்டுமல்லவா? இல்லை என்றால் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பல விஷயங்கள் உனக்கு காரணமும் புரியாமல் தலையும் இல்லை வாலும் இல்லை என்பது போல என்னவாகவோ ஏதுவாகுமோ ஆகிவிடும். அது நமக்கு பிடித்த உறவு ஒன்று நம்மை வெறுக்கிறது என்றால் அந்த நொடி நீ யோசிக்க வேண்டிய நொடி. அந்த நொடி நீ உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று சிந்திக்க வேண்டிய நொடி. சரியில்லை இவர்கள், அதாவது அவருக்கு ஒரு முக்கியமான காரணம், போகட்டும், நடக்கது நடக்கட்டும் என்று சொல்லி எளிதாக நாம் விட்டுவிடலாம். ஆனால் வருவது என்ன, போவது என்ன, நடப்பது என்ன என்பதில் நாம் கவனம் இருக்க வேண்டும். எதனால் சாயப்பா சொல்கிறேன் தெரியுமா? வருவது நமக்கானது என்னும் பொழுது மட்டுமே அதை ஏற்றுக்கொள்ள முடியும். அதே நேரம் நம்மை விட்டு போவது நமக்கு தேவையில்லாததாக இருந்தால் மட்டுமே நாம் வழி அனுப்ப முடியும். அதே நேரம் நம்ம நடப்பது நடக்கட்டும் என்று நாம் நினைக்கிறோம் என்றால் நிச்சயமாக அந்த நேரம் நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நம்முடைய தெளிவில் நிறைவாக இருக்க வேண்டும். இதையெல்லாம் உணர்ந்து புரிந்து கொள்ளும் பொழுது தான் இந்த வாழ்க்கையை பற்றிய சரியான புரிதல் இங்கு ஒவ்வொருவருக்கும் கிடைக்கும். வாழ்க்கை என்றால் என்னவென்று இங்கு எல்லோருக்குமே தெரிய வரும். நாம ஒரு முடிவுக்கு வந்துவிடலாம். ஆனால் நம் பக்கம் இருக்கின்ற தவறுகளையும் நாம் நிச்சயமாக என்னவென்று கவனிக்க வேண்டும் அல்லவா? நம் பக்கம் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் இருக்கிறது, நாம் என்னென்ன சூழ்நிலைகளை எல்லாம் எதிர்கொள்கிறோம் என்பதனையும் நாம் நிச்சயமாக கவனிக்கத்தான் வேண்டும். தவறுகளை நாம் பக்கத்தில் வைத்து கொண்டு எல்லோரையுமே கடந்து செல்வதனால் யாருக்கு என்ன பயன்? யார் உன்னை விட்டு போகிறார்கள் என்றாலும் அதனால் யாருக்கு என்ன லாபம் என்பதனை நீ சற்று சிந்தித்து பார்க்கத்தான் வேண்டும் அல்லவா? உன்னை சுற்றி உன்னை எதிர்பார்த்து இந்த வாழ்க்கையில் ஒருவர் இருக்கிறார், உன்னை விட்டால் வேறு எதுவும் தனக்கு இல்லை என்று சொல்லி உன்னை தன் உலகமாக நினைத்து ஒருவர் இருக்கிறார் என்றால் அந்த உறவை நீ இழக்கலாமா? உன்னை உலகம் என்று நினைக்கின்ற ஒருவர் ஏதோ ஒரு கட்டத்தில் உன்னை பிரிந்துவிட எண்ணுகிறார் என்றால் நிச்சயமாக அங்கு உன் பக்கம் இருக்கின்ற தவறுகளையும் நீ என்னவென்று பார்க்க வேண்டும் அல்லவா?
நீ செய்கின்ற விஷயங்களையும் நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? சாயப்பா எதை சொல்வதாக இருந்தாலும் அந்த இடத்தில் நின்று அதை உனக்கு நம்பிக்கையோடு நடத்தி கொடுக்க எப்பொழுதும் நான் தயாராக இருக்கின்றேன். உன் முன்னால் வருவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி இருக்கும்பொழுது இந்த அன்பு உன் மீது கொண்டது என்ன என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். உன்னோடு நான் இருக்கும்பொழுது நான் உனக்கு என்னவெல்லாம் சொல்ல நினைக்கிறேன் என்பதனை நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இதுவரையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்திருக்கிறது, ஏது கொடுத்திருக்கிறது என்பதனை எல்லாம் நீ தெரிந்து புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். உனக்காக யாருமே இல்லை என்று சொல்லி நீ புலம்பிக் கொண்டிருந்த காலங்கள் எல்லாம் ஒன்று இருந்தது. அதன் பிறகு ஒரு உறவு இந்த வாழ்க்கையில் உனக்கு வந்தது. யாருமே இல்லை, எதுவுமே இல்லை என்று நீ சொல்லிய புலம்பிய நேரம். குழப்பத்திற்கெல்லாம் உனக்கான முற்றுப்புள்ளியை இந்த உறவு நிச்சயமாக வைத்தது. இதையெல்லாம் நாம் என்னவென்று தெரிந்து கொள்ளும் இந்த நேரம் இனி நமக்கு என்னவாகும் ஏதுவாகும் என்பதனை எல்லாம் தெளிவுபடுத்தும். பல விஷயங்களை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் உனக்கு வந்துவிட்டது. நாம் யோசிக்கின்றபடி நமக்கு எல்லாமே சரியாக நடக்காமல் போயிருக்கலாம். நாம் நினைக்கின்றபடி எல்லாமே நமக்கு சரிவர கிடைக்காமல் போயிருக்கலாம். ஆனால் நம்மை தேடி வருகின்ற பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் என்னவென்று நாம் இனிமே நிரந்தரமாக தெரிந்து கொள்ள வேண்டும். எதுவுமே இல்லை எனும் பொழுது தனக்கு யாரும் இல்லை, எதுவும் இல்லை என்று சொல்லி புலம்பிய உன்னுடைய வாய், ஆனால் அவர்கள் உனக்கு நிலையாக கிடைத்து விட்டார்கள் என்ற பொழுது பேசிய வார்த்தைகள் ஏராளம். அதன் பிறகு உன் வாழ்க்கை அவர்களை பாதுகாக்க தெரியாமல் நீ நீயாகவே உன்னுடைய வாழ்க்கையை வாழ நினைத்ததும் உண்மைதான். நானாகத்தானே வாழ்ந்தேன் அப்பா, இதில் என்ன தவறு இருக்கிறது என்று நீ கேட்கலாம். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? நாமாக ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்றால் மற்றவர்களுக்காக எதையும் செய்யக்கூடிய எண்ணமும் துணிவும் உனக்கு இல்லாமல் இருக்கிறது என்றால் முதலில் இன்னொரு உறவை நீ இந்த உனக்கென்று இந்த தேடி இருக்கக்கூடாது. இன்னொருவின் அன்பை பெற நீ நினைத்திருக்க கூடாது. யாரும் இல்லை என்று சொல்லி நீ புலம்பி இருக்கக்கூடாது. இத்தனையும் தாண்டி உனக்கு நீ விரும்பியது போல, நீ கேட்டது போல உனக்கு எல்லாம் கிடைத்திருக்கிறது என்னும் பொழுது நீ அதை விட்டுவிட முடியுமா? நிச்சயமாக இது உன்னுடைய வாழ்க்கையில் ஒருபொழுதும் உனக்கு நடக்காத ஒரு விஷயம் என்பதனை புரிந்து எப்பொழுதும் நாம் ஒருவரை தேடிச் சென்று இந்த வாழ்க்கை இவர்கள்தான் என்று நீ யோசிக்கும்படியாக உனக்கு ஒரு உணர்வை கொடுத்தார்களோ அந்த உறவுகளுக்கு மதிப்பு கொடுத்து வாழ வேண்டும். எதுவும் இல்லை எனும் பொழுது புலம்புவதும் எல்லாம் கிடைத்துவிட்ட பிறகு நாம் அதனை மதிக்காமல் செல்வதும் தானே இங்கு எல்லோருக்கும் வழக்கமாகிவிட்டது. வாழ்க்கையை யாருக்கும் புரிந்து கொள்ள துணிவில்லை. வாழ்க்கை எப்படியும் போகட்டும் என்று விட்டுவிட்டு உன் வேலை நீ செய்வதுதான் உன் வாழ்க்கை என்று நீ நினைத்து இருப்பாயானால் சர்வ நிச்சயமாக எந்த சூழ்நிலையிலும் தெய்வத்திடம் நீ முறையிட முடியாது. எனக்கு யாரும் இல்லை என்று நீ ஒருபோதும் சொல்ல முடியாது. உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் ஒருபொழுதும் நினைத்து கொண்டு தேவையில்லாத எண்ணங்களை கொண்டு நீ உன்னை காயப்படுத்தி கொண்டிருக்க முடியாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாம் நல்லபடியாக நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.